thirumavalavan தன்னுடைய மாநில கட்சியுடைய அந்தஸ்தை தக்க வைத்துக் கொள்வதற்காக திருச்சியில அம்பேத்கர் சிலை திறப்பு விழா இடத்துலையும் இவ்வளவு நாள் வரைக்கும் அமைதியா இருந்த விடுதலை சிறுத்தை இன்னைக்கு என்ன பண்ணாங்க, உதயநிதியை பாட்டை போடாத, உதயநிதி பெருமையில சொல்லாத,
தமிழக பாஜக தலைவர் நயினார் நாகேந்திரனும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியுடைய தொல் thirumavalavan அவர்களும் சந்திச்சு பேசியிருக்காங்க.
முழுக்க முழுக்க இது வந்து ஒரு ஒரு அவங்களுக்குள்ளே அரசியல் நாடகம். எல்லாரும் சாதி ரீதியான அரசியல் தான், சாதியை வெளியே காமிச்சுக்காம சோசியலிஸ்ட்னு பேசிட்டு இருக்கிறது தான் எல்லா அரசியல் இயக்கங்களும் அதுதான். ஆனா என்னன்னு கேட்டீங்கன்னா, இன்னைக்கு thirumavalavan திமுக விட்டு வெளியே வர்றதுக்கான
வலுவாக இருக்கக்கூடிய திமுக கூட்டணி thirumavalavan மூலமாக உடைகிறது அப்படின்னு எடுத்துக்கலாமா?
நூறு பர்சன்ட் இன்னைக்கு விடுதலை சிறுத்தை கட்சிக்குள்ளேயே இதை பரவிடுச்சு. அதனாலதான் இன்னைக்கு நிழல் முதலமைச்சர் உதயநிதியை இன்னைக்கு அச்சுறுத்தல் பண்ணியிருக்காங்க. இன்னைக்கு அவர் பாஜகவோட கூட்டணி விடுதலை சிறுத்தை போகுதான்றது தெரியாது, ஆனா அதிமுகவோட விடுதலை சிறுத்தை போகிறதுக்கு பிரகாசமா இருக்கு. முத்துவேல் கருணாநிதி இன்னைக்கு தமிழக இந்தியாவுடைய முதல பிரைம் மினிஸ்டர் மோடியை பார்க்க போயிருக்காரு. பிரைம் மினிஸ்டர் போய் என்ன கேட்கிறாரு, ஐயா ஏற்கனவே நிக்க வச்சிருக்க காசுலாம் கொஞ்சம் கொடுங்க, உதவி பண்ணுங்க.
இப்போ வந்து பாத்தீங்கன்னா ஏற்கனவே விடுதலை சிறுத்தைகள் கட்சிகளை பொறுத்த வரைக்கும் திமுக கூட்டணியில இருக்குமா, கூட்டணியை விட்டு வெளியேறுமா அப்படிங்கிற பேச்சுக்கள் அடிபட்டுக்கிட்டே இருக்கு. என்ன காரணம் அப்படின்னா vck அதிருப்தியில இருக்காங்க, அதிக அளவுல எண்ணிக்கையிலான சீட்டை எதிர்பார்க்கறாங்க, மாநில கட்சி அந்தஸ்தை தக்க வைக்க வேண்டிய நிலைக்கு அதிகமான சீட்டுகள் தேவைப்படுது. இப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில தான் தமிழக பாஜக தலைவர் nainar nagendran அவர்கள் கூட ஒரு கருத்துக்களை முன் வச்சாங்க, நீங்க திமுக கூட்டணியை விட்டு வெளியே வாங்க அப்படிங்கிற கருத்துக்களை முன் வச்சாங்க. இப்படியான சூழ்நிலையில திருச்சி விமான நிலையத்துல தமிழக பாஜக தலைவர் நயினார் நாகேந்திரனும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியுடைய தொல் thirumavalavan அவர்களும் சந்திச்சு பேசியிருக்காங்க. இந்த நிகழ்வை எப்படி பாக்குறீங்க?
முழுக்க முழுக்க இது வந்து ஒரு ஒரு அவங்களுக்குள்ளே அரசியல் நாடகம். இது முழுக்க முழுக்க இது முன் முன்கூட்டியே இது வந்து தயார் செய்யப்பட்டது. எதுக்காக சொல்றோம்னு கேட்டீங்கன்னா அப்படின்னா, ஏற்கனவே திமுகவுடைய அதிருப்தியில் இருக்கக்கூடிய திரு விடுதலை சிறுத்தையின் கலை தலைவர் thirumavalavan, ஏன்னா பாமக உள்ள வந்துருதுன்றதுனால தன்னுடைய மருமகனை அனுப்பி ராமதாஸ் கூட த தமிழக முதலமைச்சர் udhayanidhi stalin முத்துவேல் கருணாநிதியோடைய மாப்பிள்ளை நே போய் பேச்சுவார்த்தை நடத்தினதுனால தான் அன்புமணிக்கும் ராமதாஸுக்குள்ள குடும்ப தகராறு இது இருக்கிறதுனால இன்னைக்கு வந்து பாமக வந்து சித்திரை பௌர்ணமி விழாவிலே ராமதாஸ் நேரடியாகவே அது சொல்ற, தம்பி mk stalin அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாரு. ஏன்னா தம்பி நான் தான் கூட கை நீட்டிட்டேனாப்பா, காமிச்சிட்டேனாப்பா அப்படின்னு சொல்லி தான் உரிமையை எனக்கு பண்ணிக்கூடிய மக்களுக்கு அப்படின்னு அவர் கேட்குற, நான் தான் உன்ட்ட வரேன்னு சொல்லிட்டேனே, மருமக மூலியமா சொல்லி அமிச்சிட்டேனே, உனக்கு புரியலையா அப்படின்னு அரசுக்கு அழுத்தத்தை காட்டுறார், அடையாளத்தையும் தன்னோட சிக்னலையும் காட்டுறார். இதனால thirumavalavan தன்னுடைய மாநில கட்சியுடைய அந்தஸ்தை தக்க வைத்துக் கொள்வதற்காக பாஜகவுடைய எதிர்ப்பணியில் இருந்த thirumavalavan, ஏன்னா ஸ்பெஷல் பிரான்ச் இன்டெலிஜென்ஸ் எல்லாருமே, ஏன்னா எல்லாருமே மாஸ் பாஜகவுடைய தலைவர்கள் வரக்கூடிய தலைவர் மாநில தலைவர் மத்திய அமைச்சர் முருகன் வர வர்றதுனாலையும் thirumavalavan வருவதனாலையும் விடுதலை சிறுத்தை குறித்த தொண்டர்கள் கிட்டத்தட்ட எப்போ பார்த்தாலே அவர் கூட ஒரு பதினஞ்சு பத்து ஆண்டுக்கு மேலே அவர் கூட அணிவகுத்து வராங்க. இந்த பக்கம் அந்த மாதிரி வராங்க. ரெண்டு பேருக்குமே இன்னை வரைக்கும் ஏழாம் பொருத்தத்தில் இருக்கு. அப்படி ஒரு பிரச்சனை ஓடிட்டு இருக்கு, எல்லா இடத்துலையும் பிரச்சனை ஓடிட்டு இருக்கு. இன்னைக்கு திருச்சியில் அம்பேத்கர் சிலை திறப்பு விழா இடத்துலையும் இன்னைக்கு வந்து முழுக்க முழுக்க உதயநிதியை பாட்டு போட்டு ஃபோக்கஸ் பண்ணிட்டு இருந்தாங்க. இவ்வளோ நாள் வரைக்கும் அமைதியாக இருந்த விடுதலை சிறுத்தை இன்னைக்கு என்ன பண்ணாங்க, உதயநிதியை பாட்டை போடாத, உதயநிதி பெருமையில சொல்லாத, எங்க thirumavalavan ஐ பற்றி எங்க அம்பேத்கர் புகழையும் பற்றி பாட்டு போடுறா அப்படின்னு பிரச்சனை பண்ணி தகராறு பண்ணி பெரிய லாண்டார் பிரச்சனை வந்து ஒட்டுமொத்த ஐஜிஸ் இன்னைக்கு சென்ட்ரல் ஜோனோட ஐஜி முதற்கொண்டு எல்லா ஆஃபீஸர்ஸும் உட்காந்து கன்வின்ஸ் பண்ணி பேசி அந்த கூட்டத்தை ஸ்மூத்தாக நடத்தணும்ட்டு பண்ணியிருக்காங்க. ஏன்னா இப்போ அங்கே சலசலப்பு அதிகமாகிருச்சு. அதனால தான் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா முருகன் மத்திய அமைச்சர் முருகனுக்கு மதி மரியாதை செலுத்தல, ஆனால் பாஜகவோட தலைவர் நான் பண்ணையார் nainar nagendran அவருக்கு பட்டு அங்கவஸ்திரம் போட்டு அவரை கட்டி அணைச்சி, நான் நீங்கள் நீங்கள் சொன்ன மாதிரியே நான் கொஞ்சம் உங்க கூட வரேன், கொஞ்சம் பொறுமையாக இருங்க, நான் அங்கே பார்கிங் பண்ணிட்டு இருக்கேன், பாமக உள்ளே வர மாதிரி கன்ஃபார்ம் பண்ணிட்டேன்னா நான் வந்து பல்ல கடிச்சிட்டு வெளியே வந்துடுறேன், எனக்கு ஒரு வாய்ப்பு வேணும், அஞ்சு நான் மூன்று நான்கு இடைத்து எல்லா தேர்தலையும் திமுக சுமந்துட்டு இருந்தேன், சுமந்து எனக்கு இருந்துட்டு இருக்கோம், எங்களை இன்னைக்கு வெளியே தள்ளுறதுக்கு அதுதான் பாமக உள்ள கூப்பிடுறாங்க, எங்களுக்கு அவங்களுக்கும் ஏழரை பொறுத்து இருக்குன்னு தெரியும், சாதி ரீதியான இயக்கத்தோட நாங்கள் ஒத்து போல அப்படின்னா எல்லாரும் சாதி ரீதியான அரசியல் தான், சாதியை வெளியே காமிச்சுக்காம சோசியலிஸ்ட்னு பேசிட்டு இருக்கிறது தான் எல்லா எல்லா அரசியல் இயக்கங்களும் அதுதான். ஆனால் என்னன்னு கேட்டீங்கன்னா எனக்கு thirumavalavan திமுக விட்டு வெளியே வரதுக்கான முகாந்திரங்கள் வெளிச்சமா இருக்கு. இதை தான் ஏற்கனவே நம்ம பாமக சித்திரை பௌர்ணம விழாவிலிருந்து அதுக்கான சிக்னல் கிடைச்சிருச்சுன்றதுனால தான், பாமக சிக்னல் கிடைச்சதுனால தான் ராமதாஸ் தன்னோட மாநாட்டுக்கு அழைப்பு இதில் thirumavalavan ஐ சந்திச்சு கொடுத்துருக்காரு. அவரை மாவட்ட செயலாளர்களும் மாநில அமைப்பு செயலாளர்களும் அமைச்சு பண்ணியிருக்காரு. இதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. திமுகவோடு பாமக உள்ள வருதுன்றதுக்கு அனைத்து சிக்னல்களும் கரெக்ட் தெரியுது. thirumavalavan இன்னைக்கு நடந்த கூட்டம் ஏன்னா உளவுத்துறையுடைய எல்லா ஏன்னா எல்லா விஐபிஸ் மூமெண்ட்டையும் இப்போ கிளாஷ் ஆகிடக்கூடாதுன்றதுனால இன் இன்டிமேட் பண்ணி தன்னோட ப்ரொடக்டர் ஆஃபீஸர்ஸ் மூலயமா இன்டிமேட் பண்ணி ப்ரொடெக்ட் பண்ணுறாங்க. ஆனால் இன்னைக்கு எல்லாமே இருந்தும் இன்னைக்கு அங்கே எல்லாம் ஒன்று சேர்ந்துருக்காங்க. அது காரணம் முழுக்க முழுக்க தற்செயலான்ற மாதிரி மக்கள்கிட்ட தெரியும். ஆனால் உளவுத்துறையை பொறுத்த வரைக்கும் தமிழக முதலமைச்சருக்கும் நல்லா தெரியும், டெல்லியில் இருக்கிற நம்ம இருக்கோம், நம்மளுக்கு திமுகவுடைய திமுக தலைவர் மோடியை எதிர்த்துட்டு இருந்தார், இன்னைக்கு போய் சரணாகதி அடைய போயிட்டார். அவருக்கும் ஒரு அச்சுறுத்தல் காட்டணுன்றது தான் இவங்க இந்த இந்த சிக்னலை இங்கே காட்டுறாரு. முழுக்க முழுக்க அரசியல் டிராமா, அரசியல் வியாபாரம்
விடுதலை சிறுத்தைகள் thirumavalavan nainar nagendran சந்திப்பு, அப்போ வந்து கூட்டணிக்குள்ள வந்து ஒரு விரிசல் இருக்கக்கூடிய சூழ்நிலையில அப்போ வலுவாக இருக்கக்கூடிய திமுக கூட்டணி thirumavalavan மூலமாக உடைகிறது அப்படின்னு எடுத்துக்கலாமா?
நூறு பர்சன்ட். ஏன்னு கேட்டிங்கன்னா இன்னைக்கு ஐந்து ஆண்டுகளும் இல்லாம இப்போ நாடாளுமன்ற எலெக்ஷன் போன சட்டமன்ற எலெக்ஷன்லையும் திமுகவுடைய விடுதலை சிறுத்தை இணக்கமாக பல விஷயங்கள் பண்ணிட்டு இருந்தாங்க. அவங்களுடைய கட்ட பஞ்சாயத்து அரசியலுடைய எல்லாத்தையும் வச்சு அதிகாரத்தை வச்சு அனுசரித்து கொண்டு போயிட்டு இருந்தாங்க. ஆனா இன்னைக்கு பாத்தீங்கன்னா துணை முதல்வர் தமிழகத்தினோட நிழல் நிழல் முதலமைச்சர் udhayanidhi stalin வரக்கூடிய அம்பேத்கர் ஃபங்க்ஷன்ல சிலை திறப்பு விழா ஃபங்க்ஷன்ல இன்னைக்கு விடுதலை சிறுத்தை உதயநிதியினுடைய புகழ் பாடக்கூடாதுன்னு சொல்லி எல்லா ஸ்பீக்கரையும் ரேடியோ செட்டையும் ஆஃப் பண்ணி நிறுத்திட்டாங்க. ஏன் எல்லா ஒலிபெருக்கிகளும் காரணம் இன்னைக்கு விடுதலை சிறுத்தையோடு இருக்கக்கூடிய அனைத்து தொண்டர்களும் தன்னுடைய thirumavalavan புகழையும் அம்பேத்கருடைய பாட்டையும் தான் போடணும்னு சொல்லி பெரிய இஷ்யூ பண்ணிட்டாங்க. ஒட்டுமொத்த கூட்டமே விடுதலை சிறுத்தை கூட்டம், திமுக கூட்டம், திராவிட கூட்டத்துக்கும் அங்க பெரிய சலசலப்பு ஏற்பட்டு தள்ளுமுள்ளு ஏற்பட்டுச்சு. ஒட்டுமொத்த காவல்துறை உயர் அதிகாரிகள் ஏடிஜிபி ஐஜி லெவல்ல இருந்து இன்னைக்கு அங்க பேலன்ஸ் பண்ணி இன்னைக்கு அந்த கூட்டத்தை முடிச்சு வராங்க. இவ்வளவு நாள் இல்லாத ஒரு விஷயம் இன்னைக்கு விடுதலை சிறுத்தை கட்சிக்குள்ளேயே இது பரவிடுச்சு. அதனாலதான் நம்ம வெளியே போறது நம்ம உரிமையை விட்டு கொடுக்க கூடாது அப்படின்றதுனால தான் இன்னைக்கு நிழல் முதலமைச்சர் உதயநிதியை இன்னைக்கு அச்சுறுத்தல் பண்ணியிருக்காங்க. இதுல இருந்து தெரியலையா விடுதலை சிறுத்தை வெளியே போக போகுதுன்றது பிரகாசமா மக்களுக்கும் அனைவருக்கும் தெரியுது. அரசியல் தலைவர்கள் இதை புரிந்து கொள்ள வேண்டும், உன்னிப்பா கவனிக்கணுன்றதான் என்னோட வேண்டுகோள்.
இப்போ வெளியே வரக்கூடிய விடுதலை சிறுத்தைகளை பொறுத்த வரைக்கும் பாஜக அதிமுக கூட்டணிக்கு செல்வாங்களா இல்ல தமிழக வெற்றி கழகம் கூட்டணிக்கு செல்வாங்களா, எப்படி பாக்குறீங்க?
எது ஒண்ணு நடக்கலாம். ஏன்னா திருமாவளவனுடைய நகல நிழலா இருந்த இன்னைக்கு ஒருவர் இன்னைக்கு வெற்றி கழகத்தில் இருக்கார். அவர் பல பல வகையிலே thirumavalavan விசுவாசமாகவும் இன்னைக்கு கூட்டணி மறைமுகமான கூட்டணிக்கான வேலைகள் நடந்துட்டு இருக்கு. அதே நேரத்தில் இன்னைக்கு அவர் பாஜகவோட கூட்டணி விடுதலை சிறுத்தை போகுதான்றது தெரியாது. ஆனா அதிமுகவோட விடுதலை சிறுத்தை போகிறதுக்கு பிரகாசமா இருக்கு. ஏன்னா விடுதலை சிறுத்தைகள் தலை இன்னைக்கு வந்து அதிமுக முக்கிய தலைவர்களுடன் சில ஜெயக்குமார் போன்ற முக்கிய தலைவர்களுடன் பேச்சுவார்த்தை ஓடிட்டு இருக்கு. அதே நேரத்தில் இன்னைக்கு Annamalai க்கும் thirumavalavan க்கும் சில மனக்கசப்புகள் இருந்ததுனால nainar nagendran பண்ணையார் மூலியமா சில அமுக்கபிளான விஷயங்கள் நடந்து கொண்டிருக்கு. ஏன்னா அதனால தான் இந்த சந்திப்பு இந்த சந்திப்பு திருச்சி விமான நிலையத்தில் இவங்களுக்கும் திருச்சி விமான நிலையத்துக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை. இன்னைக்கு திருச்சிக்கு வரக்கூடிய சமயபுரத்துக்கு செல்லக்கூடிய அமைச்சர் முருகன், மத்திய அமைச்சர் சமயபுரத்துக்கு வராரு, தரிசனம் செல்ல போறாரு. ஆனா பண்ணையாராக வர வச்சு இந்த எல்லா சந்திப்பு உருவாக்கி கொடுத்துருக்காங்க.
இப்போ இந்த சந்திப்பை வந்து உருவாக்கி கொடுத்தது யார் அப்படின்னு பார்க்கலாமா? யார் உருவாக்கி கொடுத்துருப்பாங்க? இவங்க vck ஏற்கனவே பேசி இது போன்ற ஏற்பாடுகளை பண்ணியிருப்பாங்களா? எப்படி அமைஞ்சிருக்கும் இந்த சந்திப்பு?
இந்த சந்திப்பு முழுக்க முழுக்க உருவாக்குனது முழுக்க முருகனோட முருகன் தான், மத்திய அமைச்சர் முருகன். முருகனுக்கும் thirumavalavan க்கும் நல்ல இணக்கமான உறவுகள் இருக்கு. திருமா வந்து முருகன் முருகன்கிட்ட எந்த ஒரு சலசலப்பும் இது வரைக்கும் கிடையாது. திருமா முருகனுடைய நல்ல அந்யோன்யமான சில காரியங்கள் பண்ணிட்டு தான் இருக்காங்க.
இப்போ வந்து பாத்தீங்க அப்படின்னா சென்னை ஹைகோர்ட்டை பொறுத்த வரைக்கும் அதுல வந்து தமிழக அரசாங்கம் ஒரு கேஸை போட்டிருந்தாங்க. என்ன அப்படின்னா வந்து கல்விக்கான நிதி சுமார் ரெண்டாயிரத்தி ஐநூறு கோடி ரூபாயை வந்து மத்திய அரசு கொடுக்க மாட்டேங்கிறாங்க அப்படிங்கிற நிலையில ஒரு வழக்கு ஒன்று தொடர்ந்திருந்தாங்க. இந்த வழக்குல வந்து நீதிபதி அவர்கள் கேட்கும்போது மத்திய அரசாங்கம் தரப்புல ஆஜரான வழக்கறிஞரை பொறுத்த வரைக்கும் புதிய கல்விக் கொள்கையில தமிழக அரசாங்கம் கையெழுத்து போடாததுனாலதான் நாங்க இந்த நிதியை கொடுக்கல அப்படிங்கிறத வெளிப்படையாகவே தெரிவிச்சிருக்காங்க. இதை எப்படி பாக்குறீங்க?
இது வந்து பாலிசி, ஒரு மக்களுடைய latest அப்டேட். ஒரு ஒரு நாள் கல்வி கல்வியை வந்து முன்னேற்றத்துக்கு உலகத்தரத்துக்கு காம்படிட்டாக இருக்கணும்னு சொல்லி நினைக்கிறாங்க. அது வந்து மற்ற ஸ்டேட்டில் அமல்மெண்ட் பண்ணியிருக்காங்க. ஆனால் தமிழ்நாட்டில் ஏன் அமல்மெண்ட் பண்ணன்னு பண்ணால் இவங்களுடைய நடத்தக்கூடிய திராவிட கழகம் நடத்தக்கூடிய அனைத்து கல்விகளுக்கும் பிரச்சனை வந்துருமா? ஏன்னா மாநில அரசு இப்போ எல்லா கவர்மெண்ட் ஸ்கூல்லையும் அது அப்ளிகேபிள் ஆயிடுச்சுன்னா நம்ம நடத்தக்கூடிய தனியார் பள்ளிகளில் இருக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்டு அங்கேயே போயிடுவாங்க. அப்போது இப்போ கூட பார்த்தீங்கன்னா தனியார் படிக்கக்கூடிய பள்ளிகளில் படிக்கக்கூடிய மாணவர்களுடைய மாணவிகளும் அரசு பள்ளிகள் நடக்கக்கூடிய மாணவ மாணவிகள்லாம் அதிகமான மார்க் எடுத்திருக்காங்க. ஆனால் இன்னைக்கு ம மத்திய இவங்க இவங்க நடக்க இந்த மத்திய அரசினுடைய கல்விக் கொள்கைக்கு இவங்க அட்மிட் பண்ணிட்டாங்களா, அதுக்கான செயல் திட்டம் கொண்டு வந்துட்டா இன்னைக்கு இவங்க நடத்தக்கூடிய தனியார் கல்விகளில் முழுக்க முழுக்க திராவிட இயக்கம் ஆற்காடு வீராசாமி, கனிமொழி, அவ டிஆர் பாலு இவங்கள மாதிரி நடத்தக்கூடிய எல்லா கல்வி நிறுவனங்களும் திமுகவில் இருக்கக்கூடிய ம duraimurugan, பொன்முடி, நிறைய மத்திய திமுக இருக்கிற எல்லா அமைச்சர்கள் தான் கல்வி ஸ்கூலில் வியாபாரமாக கல்வி க வச்சுருக்காங்க. ஆனால் இன்னைக்கு மருத்துவம் கல்வியும் இலவசமாக கிடைக்கணும் மக்களுக்கான ப அதுதான் இருக்குது. ஆனால் அது யாரும் பண்ணல. மருத்துவமும் கல்வியும் வியாபாரமாயிருச்சு. இன்னைக்கு முழுக்க முழுக்க ஹாஸ்பிட்டலுக்கு போனால் ஒருத்தனை ஒன்றுமே இல்லாத அவனை பழித்து அவன்கிட்ட வந்து கொள்ளையடிக்க பார்க்குறாங்க. க மருத்துவம் மக்களுக்கு நேர்மையான முறையில் கிடைக்கல, கல்வியும் பணம் வியாபாரமாயிருச்சு. அதனால் மத்திய அரசினுடைய கல்வி கொள்கை உள்ளே வந்துருச்சுன்னா நம்ம அடிபட்டு போயிடும்ன்றதுனால இன்னைக்கு இப்போ அவங்க வந்து ஓப்பனாகவே சேலஞ்ச் பண்ணுறாங்க. ஆனால் இன்னைக்கு தமிழக முதல்வர் மு க முத்துவேல் கருணாநிதி இன்னைக்கு தமிழக இந்தியாவுடைய முதல்வர் பிரைம் மினிஸ்டர் மோடியை பார்க்க போயிருக்காரு. பிரைம் மினிஸ்டர்கிட்ட போய் என்ன கேட்குறாரு? ஐயா, ஏற்கனவே நிற்க வச்சிருக்க காசுலாம் கொஞ்சம் கொடுங்க, உதவி பண்ணுங்க, நாங்கள் எங்களை கொஞ்சம் எங்களையே கொஞ்சம் பாருங்க, எங்களை நாங்கள் நீங்கள் என்ன சொல்கிறீங்கன்னு கேட்குறோம், நீங்கள் ஆந்திரா சீஃப் மினிஸ்டரையும் சந்திரபாபு நாயுடையும் பீகார் சீஃப் மினிஸ்டருக்கும் ஆல்டர்னேட் சோர்ஸாக நான் இருக்கிறேன், நீங்கள் என்ன சொல்கிறீங்க? ஏன்னா பார்லிமெண்ட்டில் நடக்கக்கூடிய பல மசோதாக்களை இன்னைக்கு திமுக அமுக்கபுல வெளியில் யாருக்கும் தெரியாது. பல மசோதாவுக்கு திமுக ஆதரவு தந்து மசோதா பாஸ் ஆகிட்டு இருக்கு. ஏன்னா இவங்களுக்கு இந்த அழுத்தங்கள் இருக்க இருக்கதா அவங்களுடைய மசோதாக்கள் போயின்னு இருக்கு. இது எல்லாருக்கும் தெரியல. அப்பாவி மக்கள் திமுகவுக்கும் பாஜகவுக்கும் மத்திய அரசுக்கும் நெருங்கிய நீண்ட விரோத செயல்கள் இருக்காங்க, ரெண்டு பேருக்கும் விலகி செல்றாங்க அப்படின்றாங்க. ஆனா இவங்க எல்லாருமே நிழலாக இன்னைக்கு பார்லிமெண்ட் கூட பல மசோதாக்களை இன்னைக்கு பார்த்தீங்கன்னா திமுகவுடைய ஆதரவோட நிறைவேறி இருக்கு.
பல்வேறு முக்கியமான தகவல்களை நம்முடைய உறவுகளுடன் பகிர்ந்து கொண்டதற்கு நன்றி சார்.
வணக்கங்க.